விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். இப்போ எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, ஒரு சில இடங்களில் எலெக்ஷன் போய்கிட்டு இருக்கு, ஓகேங்களா? அப்படி இருக்கிறப்ப எந்த ஒரு அரசியல்வாதிகளும் சரி, எந்த ஒரு கட்சியை சேர்ந்தவர்களும், சென்ட்ரலாக இருக்கட்டும் ஸ்டேட்டாக இருக்கட்டும், யாருமே அவங்களுடைய தேர்தல் அறிக்கையிலையோ இல்லை எதுலேயுமே சொல்லாத ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு ரொம்ப ஒரு பயனுடையதாக இருக்கும். ஏன்னா நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரேட்டெல்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கோம். இருபதுக்கு இருபதாக இருக்கட்டும், யூரியாவாக இருக்கட்டும், வாங்கக்கூடிய மருந்தாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விலைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஓகேங்களா? இந்த விலை அதிகமாகிறதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம என்னைக்காவது யோசிச்சது உண்டா? பெரும்பாலும் என்ன சொல்லுவோம்னா, விலைவாசி ஏறி போயிடுச்சு, அதாவது மூலப்பொருளோட விலைவாசி ஏற்றம் காரணமாக இங்கேயும் விலை ஏறிடுச்சு அப்படின்னு சொல்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக சொல்லக்கூடிய விஷயம். ஓகே, அப்படி இருக்கிறப்ப நம்மளில் எத்தனை விவசாயிகளுக்கு தெரியும் நாம் வாங்கக்கூடிய உரங்களுக்கு நம்ம gst பே பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஓகே, வாங்கக்கூடிய மருந்துகளுக்கு நம்ம gst பே பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படின்னா நம்ம எவ்வளோ gst மருந்துக்கு பே பண்ணுறோம், உரத்துக்கு எவ்வளோ gst பே பண்ணுறோம், இதை கம்ப்ளீட்டடாக டீட்டெயில்டாக அப்போ உண்மையான விலை இவ்வளோ தானா, நம்ம gst கட்டுறதுனால தான் இவ்வளோ விலைகள் வருதா அப்படிங்கிற எல்லாமே நாம் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கட்டும். எனக்கு தெரிஞ்ச புரிஞ்ச விஷயங்களை தான் நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன், ஓகேங்களா? இல்லைப்பா இது சரி இல்லை, இது இப்படி கிடையாது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் பிங் பண்ணுங்கள், ஓகேவா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இதில் எத்தனை பேருக்கு ஆல்ரெடி வந்து ஃபெர்டிலைசராக இருக்கட்டும், உரங்களுக்கும் பூச்சி மருந்து களைக்கொல்லி எல்லாத்துக்கும் gst இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியும், தெரியாது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பண்ணுங்கள். இப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு நான் படித்து காட்டுறேன். The Standing Committee on Chemical and Fertilizer said that the committee has been notified that twelve percentage of G S T is applicable on fertilizer. Okay, however, the seeing the rising and demanding from various states, the G S T has been reduced to five percentage. Okay, என்ன விஷயம் அப்படின்னா, ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா fertilizer வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டியில் இருந்துச்சு, ஓகேங்களா? இப்போ ஒரு ரிவைஸ்டு gst கொண்டு வந்தாங்க இல்லையா, அப்போ தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா உரங்களுக்கான gst வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பர்சன்ட்டாக குறைச்சிருக்காங்க. ஓகே, நமக்கு ஒரு கட்டங்களில் வந்து வித்துச்சு தெரியுமா, இருபதுக்கு இருபது ரூபா வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஆயிரத்தி ஐநூற்றம்பது, ஆயிரத்தி நானூற்றம்பது இந்த ரேஷியோலாம் போச்சு. பொட்டாசு எங்கே ரெண்டாயிரம் போயிடுமோ அப்படின்னு சொல்லி பயந்துக்கிட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ அந்த டைமில் வந்து தான் இந்த பதினெட்டு பர்சன்டேஜ் gst ஃபெர்டிலைசருக்கு அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. அதுக்கப்புறமா அவங்க ரிவைஸ் பண்ணி கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் இப்போ ஆயிரத்தி இரநூறுவா, ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா அப்படிங்கிற ஒரு ரேஷியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜிஎஸ்டியோட குறைப்பின் காரணமாகவோ இல்லை வேறு ஏதோ மூலப்பொருட்களின் குறைப்பின் காரணமாகவோ வந்து பார்த்திங்கன்னா விலை குறைஞ்சிருக்கு. ஓகே, இப்போ நேராக டாபிக்குள்ள வருவோம். ஸோ உரங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப கவர்மெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ் gst சொல்லியிருக்காங்க. அதுவே நம்ம பயன்படுத்தக்கூடிய பூச்சி மருந்தாக இருக்கட்டும், களைக்கொல்லியாக இருக்கட்டும், இல்லை வேறு இன்சிசைடு, ஹெர்பிசைடு, பெஸ்டிசைடு எல்லாத்துக்குமே இந்த பவுட்ரு யூஸ் பண்ணுறீங்களா, அசிபேட்டாக இருக்கட்டும், அசிமா ப்ரைடாக இருக்கட்டும், ஹேமர் மருந்தாக இருக்கட்டும், gramathan, கிளைசல், சாஃப், கார்பனேசியம் மோனோசிப், அசிபேட், இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் gst. அதாவது பார்த்திங்கன்னா மருந்து சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் பதினெட்டு பர்சன்டேஜ் gst, உரங்கள் சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்குமே அஞ்சு பர்சன்டேஜ் gst. உரங்கள் அப்படின்னோடனே மைக்ரோ நியூட்ரியன்ட் வருது இல்லையா, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அஞ்சு பர்சன்டேஜில் கிடையாது. இந்த மைக்ரோ நியூட்ரியன் சம்மந்தமாக வரது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு பர்சன்டேஜ். அதேமாதிரி ட்ரிப் fertilizer இருக்கு இல்லையா, ட்ரிப் இரிகேஷனுக்கு பயன்படுத்தக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டியோட வருது. ஓகே, இப்போ இந்த ஜிஎஸ்டியால் விலைகள் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா, என்ன இல்லை அதிகமாகிறதா என்ன சொல்கிறாங்க? நான் படித்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஜிஎஸ்டியால் விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா பெரிதும் பயனடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க. விவசாயிகள் பயனடைகிறாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா சிறு குறு விவசாயிகள் எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா gst கிடையாது. ஓகே, பெரிய அளவில் காய்கறிகள் உற்பத்தி பண்ணி எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட gst போட்டிருக்காங்க. பட் நம்மள மாரி நார்மலாக இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு gst கிடையாது. இது நம்ம உற்பத்தி பண்ணக்கூடிய பொருளை விற்கிறதுக்கோ எதுக்கோ gst கிடையாது. பட் நம்ம ஒரு பொருளை வாங்குறதுக்கு gst வச்சுருக்காங்களே, இப்போ நம்ம உரம் வாங்காத பயிர் பண்ண முடியுமா அப்படின்னா முடியாது. ஓகே, மருந்தடிக்காத எதுவுமே பண்ண முடியுமா அப்படின்னா முடியாது. இதில் gst எதுக்கு இல்லை அப்படின்னா விதைகளுக்கு ஜீரோ பர்சன்டேஜ் gst கொடுத்துருக்காங்க. சந்தோஷமான விஷயம். ஆனால் விதைக்கும் gst அப்படின்னா இப்போயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு விதைகள் வாங்குறோம் அப்படின்னா ஆயிரத்தி நானூறுரூவா ஆயிரத்தி நானூற்றம்பது ரூபா போகுது. விதைக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் பதினெட்டு பர்சன்டேஜ் gst போட்டாங்க அப்படின்னா இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்கிறது ஆயிரத்தி எழுநூற்றி பதினோருவா வந்து நின்றோம். அப்போ ஆயிரத்தி எட்நூறுவாய்க்கு பக்கமாக போயிடும். ஸோ விதையில குறைச்சது ஒரு வகையில் சந்தோஷம். இப்போ நம்ம எந்த மருந்தில் எவ்வளோ gst இருக்குது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். நம்ம உதாரணத்துக்கு gramathan எடுத்துக்குவோம். gramathan அஞ்சு லிட்டர் இருக்கு இல்லையா, பாராகோட் டைக்ளோரைட். ஓகே, இது வந்து இப்போ அஞ்சு லிட்டர் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா இப்போ நம்ம பொதுவாக வாங்குற இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லிட்டருக்கான ஆயிரத்தி ஆறுநூறு ஏழ்நூறு எட்நூறு கம்பெனிகளை பொறுத்து மாறுபட்டுக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா, நான் ஒரு கம்பெனி பேர் சொல்ல விரும்பலை. ஓகே, ஸோ அந்த கம்பெனியோட gramathan ரேட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா அந்த கிராமசனுடைய ரேட். ஓகே, அந்த gramathan கூட ப்ளஸ் பதினெட்டு பர்சன்டேஜ் gst போடுங்க. ஓகே, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் பதினெட்டு பர்சன்டேஜ் gst போட்டோம்னா ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு ரூபா வந்து பார்த்திங்கன்னா gst வருது. அதை கூட சேர்ந்து அப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி அறநூற்றம்பது ரூபா ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு அவங்க விற்பாங்க. அப்போ ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு மைனஸ் ஆயிரத்தி முந்நூற்றம்பது அப்படிங்கிறப்ப இரநூத்தி நாற்பத்தி மூணு ரூபா ஜிஎஸ்டியில் போகுது. இது வந்து எதை பேஸ் பண்ணி அப்படின்னா, இப்போ கம்பெனி நான் ஒரு கம்பெனி நடத்துகிறேன் அப்படின்னா கம்பெனி உற்பத்தி பண்ணக்கூடிய கம்பெனி ஓகே, ஒரு பொருளை எங்கே உற்பத்தி பண்ணுறாங்களோ அங்கேருந்து டேரெக்டாக நான் வாங்கினேன் அப்படின்னா பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டியோட முடிஞ்சு போச்சு. இல்லை நான் வந்து இன்னொருத்தர்கிட்ட இருந்து வாங்குறேன். இப்போ அந்த இந்த கால்குலேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி உற்பத்தி பண்ணுறாங்க, அவங்கக்கிட்ட இருந்து நான் வாங்குறேன் அப்படின்னா அவங்கக்கிட்ட இருந்து என்கிட்ட வர பொருளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் gst வரும். ஓகேங்களா, என்கிட்ட இருந்து மறுபடியும் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பதினெட்டு பர்சன்டேஜ் gst வரும்.
ஸோ அப்படி கணக்கு பண்ணி பார்க்குறப்ப ஒரு முப்பத்தாறு பர்சன்டேஜ் gst வந்து பார்த்திங்கன்னா நம்ம பே பண்ணுற மாதிரி ஒரு நிலைமை வருது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் gst தான் நம்ம பே பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சுமே அதான் பதினெட்டு பர்சன்டேஜ் தான் gst நம்ம பே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகே, அடுத்து இப்போ கிளைசல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிளைசல் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுவா ரெண்டாயிரத்தி எட்நூறுவா போயிட்டு இருக்கு அஞ்சு லிட்டர் கிளைசல். ஓகேங்களா, அதாவது ஐநூற்றி முப்பது ரூபாயிலிருந்து ஐநூற்றம்பது ரூபா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கிளைசலோடைய ரேட்ஸ் போயிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம அஞ்சு லிட்டருக்கு போகிறப்ப ரெண்டாயிரத்தி இரநூறுவா கிளைசலோடைய ரேட். அதோட ஒரிஜினல் ரேட் என்னன்னா ரெண்டு நூறு. ஓகேங்களா, ரெண்டு நூறு ப்ளஸ் பதினெட்டு பர்சன்டேஜ் போட்டோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வந்துடுது. ஓகே, கூட ஒரு நூறுரூவா வச்சு அஞ்சு லிட்டர் கணக்கு ரெண்டாயிரத்தி அறநூறுவா அப்படிங்கிற ஒரு ரேஷில் வந்து பார்த்தீங்கன்னா கிளைசல்ல இப்போ விவசாயிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வண்டிக்காரனும் வேற சின்ன படுத்துறாங்க. ஸோ இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியோட இம்பேக்ட்ஸ் இருந்துகிட்டே இருக்குது. இப்போ ஹீரோ கிரானாக இருக்கட்டும், அது எட்நூற்றம்பது ரூபா தொள்ளாயிரம் ரூபா வரதா அதை வந்து பார்த்தீங்கன்னா gst அது இதுன்னு சொல்லி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்பது ரூபா ஆயிரத்தி நூறுரூவா அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க ஒரு லிட்டரு. ஸோ இப்போ நம்ம வாங்குறோம் இல்லையா சேமியா, சேமியா கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கால் கிலோ வந்து ஐநூறுரூவா அறநூறுவாய்க்கு வாங்குறோம். ஸோ அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் gst இருக்குது. ஓகேங்களா, சரி ஓகே, இதில் gst சொல்லிட்டடா. அடுத்தது இந்த உரத்தில் அப்படின்னா உரத்துக்கு அஞ்சு பர்சன்டேஜ். ஆக்சுவலி உரத்துக்கு தான் எனக்கு பயங்கர கன்ஃபியூஷன் இருக்குது. இதில் என்னடா கன்ஃபியூஷனோட சொல்கிறேன் அப்படின்னா இதை நம்ம உள்ளே பூந்து பார்த்தா தான் நம்மளால் கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ நான் ஒரு கடை வச்சிருக்கேன் அப்படிங்கிறதுனால எனக்கு பேசிக்கான ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சிச்சு, அதை வச்சு தான் அதை சொல்கிறேன். இப்போ எங்களுக்கு கம்பெனியிலேருந்து ஒரு பில்லு வருது அப்படின்னா மருந்துகளாக இருந்தால் பதினெட்டு பர்சன்டேஜ் gst போட்டு தான் வரும். ஓகே, gst போட்டோம்னா அவங்க ஒரு ரேட் வச்சுருப்பாங்க, அது கூட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் டோட்டலாக பே பண்ணக்கூடிய அமௌண்ட்டுக்கு நம்ம gst பே பண்ணோம். ஓகே, அதேமாதிரி தான் வருது. அப்போ அவங்க இன்னொரு கம்பெனிகிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணுவாங்க இல்லையா, அப்போ அவங்களுக்கும் அந்த பதினெட்டு பர்சன்டேஜ் gst வந்திருக்கும். அந்த gst காசையும் அதில் சேர்த்து ப்ளஸ் அவங்க ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா லாபம் வச்சு அதில் இருந்து தான் எங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி எங்களுக்கு கொடுக்குறப்ப எங்களுக்கு வரப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா எங்கள்கிட்ட ஒரு பதினெட்டு பர்சன்டேஜ் gst வைப்பாங்க இல்லையா. ஸோ அப்போ டோட்டலாக வந்து என்னுடைய ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் என்ன சொல்கிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து வாங்கக்கூடிய மருந்துகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தாறு பர்சன்டேஜ் நம்ம gst பே பண்ணிக்கிட்டு இருக்கோம். உரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்து பர்சன்டேஜ் gst பே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ யூரியா வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா சொசைட்டிஸில் கொடுத்துட்ருக்காங்க, இரநூத்தி அறுபத்தஞ்சு அப்படின்னு வச்சுக்கலாம். அதில் வந்து நம்ம பத்து பர்சன்டேஜ் gst நம்ம ரெடியூஸ் பண்ணோம் அப்படின்னா எவ்வளவோ டிஃப்ரென்ஸ் வரும் ரேட்ஸில். ஓகேங்களா, இப்போ நம்ம வந்து உதாரணத்துக்கு இப்போ ஆயிரத்தி நூற்றி அறுபது ரூபாய்க்கு இருபதுக்கு இருபது வாங்கிட்டு இருக்கோம். அதில் அஞ்சு பர்சன்டேஜ் gst மைனஸ் பண்ணோம்னா ஆயிரத்தி நூற்றி ரெண்டு ரூபா. அதில் இருந்து அஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணோம்னா ஆயிரத்தி நாற்பத்தாறு ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா இருபதுக்கு இருபது வருது. கிட்டத்தட்ட நம்ம இப்போ வாங்குறதுக்கும் அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பதினாலு ரூபா நூற்றி பதினஞ்சு ரூபா வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசங்கள் வருது. பொட்டாசை கணக்கு பண்ணி பார்க்குறப்ப இரநூறுவாய்க்கு பக்கமாக வந்து வித்தியாசம் வருது. ஸோ இந்த ஒரு விஷயத்தை எந்த ஒரு கட்சிகளோ எந்த அரசியல்வாதிகளோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் சொல்லவே கிடையாது. வீடியோ பேச விட மாட்டாங்க, வண்டி வந்துகிட்டே இருக்கும். ஸோ எந்த ஒரு கட்சிக்காரங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த gst அதாவது பார்த்தீங்கன்னா மற்ற இதுலேயோ நீங்கள் வச்சுட்டு போப்பா, இந்த விவசாயம் சார்ந்த விஷயங்கள், விஷய விவசாயம் சார்ந்த கொள்முதல் பண்ணக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், பூச்சி மருந்து, உரங்கள், இது மாதிரி இந்த ட்ரிப் இரிகேஷனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பர்சன்டேஜ் gst போட்டு வச்சிருக்காங்க மெட்டீரியல்ஸ்க்கு. ஸோ இதுமாதிரி விவசாயம் சார்ந்த விஷயங்கள்ல இத்தனை விஷயங்களுக்கு gst இருக்குது. இந்த gst எல்லாம் கொஞ்சம் குறைச்சாங்க அப்படின்னா இன்னுமே விலைகள் குறையும், விவசாயிகள் கொஞ்சம் லாபம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இந்த விஷயம் நிறைய விவசாயிகளுக்கு தெரியாத இருக்குது, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.